வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Renewable Energy Development Agency. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய மெயின் கோர் பிஸ்னஸே வந்து நான் பேங்கிங் ஃபினான்ஸ் தான். அதுவும் ரெனியூவபிள் எனர்ஜிக்காக உண்டான பிஸ்னஸ் ப்ராஜெக்ட்ஸில் வந்து இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, லெண்டிங் லோன் கொடுப்பாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு நவரத்னா ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய கம்பெனி தான், கவர்மெண்ட் கம்பெனி தான், பப்ளிக் லிமிடெட் கம்பெனி தான். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு கீ பாயிண்ட்ஸ் மாத்திரம் பார்த்துடலாம். இவங்க ரெனியூவபிள் ENERGY செக்டார்ஸுக்கு வந்து ஃபினான்சி ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸை எப்படி சர்வீஸ் பண்ணுறாங்கன்னு, எந்தெந்த இதுக்கெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ட்ரெடிஷ்னல் ஆர்இ டெக்னாலஜிஸ்க்கு, எமர்ஜிங் டெக்னாலஜிஸ்க்கு, product offered from conceptualisation and commissioning, இது மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்கிறாங்க. ட்ரெடிஷ்னல் ஆர்இ அப்படிங்கிறது ரெனியூவபிள் ENERGY. ட்ரெடிஷ்னல் ரெனியூவபிள் எனர்ஜிங்கிறது solar, hydro, transmissions, biomass, wind, energy efficiency conservations, ethanol, waste to energy, இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ENERGY செக்டார்ஸுக்கு வந்து இதுக்கு வந்து இவங்க ஃபினான்சிங் பண்ணுறாங்க, ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ் இவங்க சேல் பண்ணுறாங்க. தென் எமர்ஜிங் டெக்னாலஜிங்கும் போது battery storage system, electric vehicle and charging infra, green hydrogen derivatives, pumped storage hydro, smart meters, R E component manufacturing, இது வந்து ENERGY டெக்னாலஜிஸ், எமர்ஜிங் டெக்னாலஜிஸ் ஆகும். அதுக்கப்புறம் ப்ராடக்ட்ஸ் ஆஃபர் ஃப்ரம் சொல்லிட்டு இவங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட், என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க, ப்ராஜெக்ட் டீம் லோன்ஸ் கொடுக்குறாங்க, ரீஃபினான்சிங் லோன்ஸ் கொடுக்குறாங்க, கேரண்டி அசிஸ்டன்ஸ் ஸ்கீம்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, loans again secure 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 இது பண்ணுறாங்க, தென் டாப் அப் லோன்ஸ் கொடுக்குறாங்க, லோன் சிண்டிகேஷன்ஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கக்கூடிய லோன்ஸை வந்து எப்படி கொடுக்குறாங்கிறதுக்கான இது. ஸோ இப்போ இவங்க வந்து ENERGY நீடை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கான ஒரு நான் பேங்கிங் ஃபினான்ஸாக அவங்க பார்க்குறோம். இப்போ இதுக்கு அடுத்தாப்புல இவங்களுடைய இந்தியாவோட ENERGY கெப்பாசிட்டி, இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இதில் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரைக்குமான டேட்டால சோலாரில் வந்து பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி மூணு மெகாவாட், அதுக்கப்புறம் ஐம்பத்தி மூணு விண்டு, ஹைட்ரோ POWER ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ப்ளஸ் பன்னெண்டு, அதுக்கப்புறம் பயோ பயோ எனர்ஜியில் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு இருக்கு. இதோட க்ரோத் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க சோலார் பவரில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு பதினஞ்சு பாயிண்ட் கூடி இருக்கு. அதே மாதிரி விண்டு விண்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு மூணு பாயிண்ட் கூடி இருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து ஹைட்ரோ பவர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட் கூடி இருக்கு. அதே மாதிரி பயோ எனர்ஜியில வந்து பார்த்தோம்னா ஒரு இருபத்தி மூணு பாயிண்ட் கூடி இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இந்தியாவில் இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டி. அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஐநூறு ஜெகாவாட்ஸ் வந்து இவங்க வந்து டார்கெட்டை வந்து நான் ஃபாசில்ல இருந்து டார்கெட்டை வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இன்னமும் ரெண்டாயிரத்தி முப்பது அஞ்சு வருஷத்துக்குள்ள இன்னமும் ரெண்டு மடங்குக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல்ல இவங்களுக்கு வந்து ஃபினான்சிங், லோன் ஃபெசிலிட்டி, ஸ்கீம்ஸ் இது எல்லாமே ரன் ஆகிட்டே இருக்குங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வர ஆரம்பிக்கும் போது நல்ல இன்கமும் கிடைக்கிறதுக்கு பார்ப்போம். இப்போ நம்ம அடுத்தாப்புல எப்படியெல்லாம் வந்து லோன் எவ்வளோ தூரம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். இது வந்து செப்டம்பர் ரெண்டு முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமான டேட்டா. சாங்ஷன்ஸ், இந்த சாங்ஷன் அப்படின்னு சொன்னால் அப்ரூவல் ஆயிருக்கிறது. அப்ரூவல் ஆயிருக்கிறது பார்த்தோம்னா முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி இருக்கு. இது எண்பத்தாறு percent year on year growth. Disbursement approval ஆனதுல இவங்க வந்து லோன் டிஸ்பர்ஸ் பண்ணியிருக்கிறது பதினஞ்சாயிரத்தி நாற்பத்தி மூணு கோடி. இது வந்து பார்த்தோம்னா இயர் ஆன் இயர் குரோத்துங்கிறது ஐம்பத்தி நாலு பர்சன்ட். அதே மாதிரி லோன் அவுட்ஸ்டாண்டிங் வெளியில மொத்தமாக கொடுத்துருக்கக்கூடிய கடன் வந்து பார்த்தோம்னா எண்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு. ஃபினான்சிங் கம்பெனிக்கு லோன் கொடுக்கறது தான் ஆக்சுவலாக அசெட். ஸோ இப்போ இது எண்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு கோடி. இது முப்பத்தி ஓரு பர்சன்ட் வந்து குரோத்தில் இருக்கு. ஸோ இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு இப்போ கடந்து வந்த ஃபேஸை காட்டிலும் டபுள் மடங்கு பேர்டன் இருக்குங்கும் போது இதுக்கு இன்னமும் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இப்போ நம்ம இந்த ஸ்டாக்கோட அனாலிசிஸ்குள்ள பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மூமெண்டம் ட்ராப்புங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா நூத்தி எழுபத்தி மூணுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்துல எத்தனை அனாலிசிஸ்ட் வந்து அப்சைட் பண்ணி இது வந்து ரெக்கமெண்ட் பண்ணி சஜஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னா ரெண்டு பேர் தான் சஜஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் நம்ம கருத்துல எடுத்துக்கிறோம். நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி எண்பத்தி ஒன்பதுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா adequate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance. ஆனா ஃபினான்சிங் கம்பெனிக்கு இது தவிர்க்க முடியாத ஒரு சூழல். ஸோ அதனால வந்து இந்த இடத்துல நம்ம வந்து டெப்ட் to equity six point three இது கண்டிப்பா பியாண்ட் டாலரன்ஸ் தான். அதே சமயத்துல கொஞ்சம் ட்ரேடர்ஸ் ரிலாக்ஸேஷன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா டேர்ன் ஆயிருக்கு. இப்போ இப்போ வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா டேர்ன் ஆயிருக்கு. அப்போ இவன் வந்து ஃபியூச்சர்ல இது அட்ஜஸ்ட் ஆகணும். அப்படி அட்ஜஸ்ட் ஆகலை அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் வந்து அட்ஜஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கருத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்து இபிஎஸ் பத்தின தகவல் இவங்களுக்கு கொடுக்கல.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு கூடி இருக்கு. ரெண்டு மடங்கு இல்லை, முந்நூறு கோடி ரூபாய்க்கு கூடி இருக்கு. இப்போ கரண்ட் குவார்டரோட நெட் ப்ராஃபிட் ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டுன்னு இருக்கு. போன குவார்டரை காட்டிலும் ஒன் பாயிண்ட் ஒன் கூட, ஆல்மோஸ்ட் டபுள். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது ஆறு புள்ளி ஒன்னுன்னு இருக்கு. போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்டருக்கு பாயிண்ட் த்ரீ கூட. அப்ப இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டா அப்படின்னு சொன்னா அதை நம்ம வந்து அடுத்தடுத்த குவார்டர்லையும் ட்ரெண்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டு இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குன்னா இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வராங்க அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தலாம். இப்ப இருக்கக்கூடிய நிலையில அப்படி உறுதிப்படுத்த முடியாது. அதே சமயத்துல நம்ம இன்னொன்னு சிக்னிஃபிகண்டா நம்ம கவனிக்க வேண்டியது, இப்ப ஆறு புள்ளி ஒன்னு எடுத்திருக்கிறான். போன குவார்டரை காட்டிலும் கூடவான்னா கூட பாயிண்ட் த்ரீ கூட தான். ஆனா அதுக்கு முந்தின மார்ச் குவார்டரோட இபிஎஸ் ஓட டிடிஎம் ஆறு புள்ளி மூணுன்னு இருக்கு. அதை காட்டிலும் இது கம்மி. அப்ப இந்த இடத்துல இவன் என்னன்னாக்க ப்ரீவியஸ் குவார்டரோடைய ஹைட்டை மேல உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். இதெல்லாம் நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம் எம்எஃப் வந்து பாயிண்ட் தேர்ட்டி டூ பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி ஐம்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பாயிண்ட் டூ, இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய current holding point four point five, F I S உடைய current holding one point nine அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பத்தி எட்டு புள்ளி இருபது, ஃபேர் பிரைஸ் எழுபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி நாலு, கரண்ட் பிரைஸ் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி ஒம்பு ஒன்னுன்னு இருக்கு. ஸோ இப்போ இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு. எப்போ ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ செகண்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் ஆன ரெண்டுல இருந்து ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வரும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கும். இப்போ நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ இந்த நிலையிலிருந்து இவனுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா டூ பாயிண்ட் டூ ஃபைவ்க்கான வாய்ப்பு இருக்கு, டூ பாயிண்ட் ஃபைவ்க்கான வாய்ப்பு இருக்கு, கீழே கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கான வாய்ப்பு இருக்கு. நான் டூ பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு கால்குலேட் பண்ணல. டூ பாயிண்ட் ஃபைவ்னாக்க இது வந்து நூத்தி எண்பத்தி நாலு ரூபான்னு பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னா இது நூத்தி பத்து அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிரைஸ் கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ பேஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய ரேஞ்ச். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் எப்படி பிஹேவியர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஆறு புள்ளி முப்பத்தி ஆறு, அது ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பதுன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்.
நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு. ஸோ இப்போ இது ஆல்மோஸ்ட் சேம் அப்படின்னு நம்ம கொண்டு வரலாம். ஆல்மோஸ்ட் சேம் பாயிண்ட் ஜீரோ ஒன்று தான் நமக்கு அட்வான்டேஜ் ஆவரேஜ் எஸ்டிமேஷன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இது ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் உருவாகுது. நமக்கு வந்து பார்த்தோம்னா இதே ஆக்சுவல் ரிசல்ட், இந்த ஆவரேஜ் ரிசல்ட், இந்த ப்ரொஜெக்டட் எஸ்டிமேஷனையே ஆக்சுவல் ரிசல்ட் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம் ஆறு புள்ளி முப்பத்தி ஏழுன்னு வரும், பாயிண்ட் ஜீரோ ஒன். அப்போ ஆல்மோஸ்ட் ஸ்டாக்னேட் ஆகுறான். இப்போ எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் இபிஎஸ் ஓட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இந்த கரெக்ஷன்ங்கிறது ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம யோசிக்கணும். இப்போ நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அதே மாதிரி இபிஎஸ் உடைய டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகுது, ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கியூ டூவை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால அப்பவும் நமக்கு கீழே ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே சார்ட்ல பிபியோட ஜோனை வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபியோட பாட்டம் நூற்றி மூணுலேருந்து நூற்றி ஏழு, பிபி நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு, பிபியோட டாப் நூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி தொண்ணூறு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். போன குவார்டர் ஜூலை மாதத்துக்கு பிபியோட டாப் வரைக்கும் போயிட்டு கரெக்ஷன் எடுத்துட்டு பிபியோட இவன் வந்து பாட்டம் லைனை டச் பண்ணியிருக்கிறான். இப்போ நமக்கு வந்து ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று, இவன் வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறான், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே உடைக்கிறான் அப்படின்னு சொன்னா பிபியோட பாட்டம் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்துல இவனோட கியூ டூ பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நூத்தி பத்தொன்பது பர்சன்ட் நூத்தி இருபது பர்சன்ட்டுக்கு மேல குரோத்ல இருக்கிறதுனால சப்சிக்வெண்டா இது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க இங்க வந்து எவே எகைன் திருப்பி வந்து பிபியோட டாப் வரைக்கும் டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ட்ரேடர்ஸ் இதை எப்படி எடுத்துட்டு போக போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா ரெண்டுத்துக்குமே நமக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.